எங்கள் தம்பி பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ மேக்கப் பண்ணியிருக்கோம் பாருங்க. அப்படியே
அப்புறம் என்ன பண்ண வாங்கி வைக்கணும்? அதானே
தலையை காமி, தலையை காமி பாருங்க. மேக்கப் நல்லா இருக்கா?
அது சரி, ரவிநாட தான் கேட்டு வந்தோம். இது பெரிய வச்சிருக்கீங்க, வச்சிருந்தது பன்னீரும் வச்சிருந்தது பாட்டிலில்.
சிம்பிளாக தான் செஞ்சுருக்கோம். சரி, இப்போ நம்ம நலங்கு வைக்க போகிறோம், பார்த்துடலாம் வாங்க. வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க.
ரெண்டாவது விருந்தாடி அவங்க.
ஆமா,
அவங்க ஃபர்ஸ்டே வந்துட்டாங்க.
ஆ சரி, போயிட்டு வா.
அவங்க மறந்துக்கிறாங்க வேற.
பாருங்க, சிம்பிளாக நம்ம நலங்கு வைக்க போகிறாங்க.
அதான்
கூட்டிகிட்டு வாங்க, பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க. வாங்க வாங்க வாங்க.
அம்மா, நீங்க மாலை போடுங்கம்மா உக்காந்து உடனே.
ஆ, அந்த
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வந்து
அந்த வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு எடுத்து கொடு. வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. கையை பிடிச்சுக்கோமா.
கையா புடுறியே, நீ முன்னாடி வா.
கையை பிடிச்சு கூட்டு போ.
ஃபஸ்ட்டு நீ தான் ஃபஸ்ட்டு போகணும்.
ஏய், நீ முன்னாடி போ.
ஆ, அப்படியே நிற்க வை. அந்த வெத்தலை பாக்கு எடுத்து கொடு, கொடு அதுக்கிட்ட.
இந்தா, இதை குடு. அவங்க ஆயாட்ட கூட, அவங்க ஆயாட்ட கூட, அம்மா அங்கிட்ட தான் கொடுக்கணும்.
ஆ கொடு.
ஆ, குடு மாமா, நில்லு.
ஆ கும்பிடு கும்பிடு, அங்கே பார்த்து கும்பிடு. இப்படி நின்று கும்பிடு.
மனக்கட்டையாண்டா.
மணக்கட்டையை கொஞ்சம் தள்ளி போடு.
அவங்க ஆயாவை மாலையை போட சொல்லு.
ஆ
நேரம் வேடா.
போடுங்க.
உட்கார
தள்ளு, பின்னாடி பின்னாடி தள்ள சொன்னேன் லூசு. ஆ உக்காரு.
ஆ, உக்காரு.
நாங்களும் தள்ளு தள்ளுனா அப்புறம் இப்படிதான் சொல்லுவோம்.
ஆ
உக்காரத்துக்கு போடுன்னு சொன்னா பரவாயில்ல.
உக்காருமா, உக்காருமா.
இன்னும் கொஞ்சம் கிட்ட.
ஆ, துணி கூட்டி
ஆ
ஆ கரெக்டு.
கூட்டி உக்காருமா.
போடவே இல்லை. ஆ
ஆ மேலே ஒரு துண்டு ஒன்று போடு.
மாலையை போடுங்கம்மா. அவங்க ஆயா அங்க
அந்த புடவை மேலே, புடவை மேலே ஒரு துண்டு ஒன்று போடு.
அகலமா உக்காரு, அகலமா உக்காரு. இது வேற.
அப்படியே போட்டு விடுங்க.
கழுத்துல போடுங்க. எங்க சந்தனம்லாம் இருக்கா?
நிமிரு நிமிரு நிமிரு. ஆ அப்படி இல்லை.
அவங்க அங்க பாக்குற மாதிரி பாரு, அங்க பாரு.
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
அப்படி பாரு, அப்படி பாரு.
கண்ணாடியை பாரு. போட்டோ
கண்ணாடி.
ம் ஆ பொட்டு வைங்க, பொட்டு வைங்க.
பார்க்கறது கண்ணாடியை பாருன்றேன்.
பொட்டு
உங்கள் கையால் பொட்டு வைங்க. அதனால் ஒன்றும் இது இல்லை, வைங்க.
பொட்டு வை, அதெல்லாம் கணக்கு இல்லை, பொட்டு வைய. பொட்டு வை, குங்குமம் வைய.
சந்தனத்தை ஃபஸ்ட்டு தடவிட்டு அதுக்கப்புறமா இது பண்ணு.
வைக்கிட்டு வைக்கிட்டு சந்தனம்
ஆ அப்படிதான்.
சந்தனத்தை ஏன் அம்மா கட்டியா வச்சுக்கிறீங்க?
தண்ணி ஊற்றணும்,
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா?
தண்ணி ஊற்று சந்தனத்தில்.
லைட்டா தண்ணி இந்த எடுத்து ஊற்றுது.
இப்படி பாருங்க, அப்படி பார்த்து செய்யுங்க. ஆ
ம் சரி. ஆ
இப்போ நீ சூடை ஏற்றணும்லம்மா, பிள்ளையாருக்கு சூடை ஏற்றணுமா?
பூ அள்ளி போட்டு இரு வரேன், இரு வரேன்.
இப்போ அவங்க தானே ஏற்றணும் சூட.
நீ ஏத்த. ஏய், இரு இரு.
இரு, அது சொல்லு இரு. ஆ
நீ ஏத்த.
ஆ
சூடை ஏற்றி தேங்காய் உடைக்க வேணான்ட்டாரு. வச்சவங்க
ஆன் பண்ணாமலே நலுங்கு வைக்கிறாங்க. இதை ஆன் பண்ணல.
இடம் பத்தல வரேன்.
வாமா வாமா, உள்ள வாமா, உள்ள வாமா.
ஏங்க
ராதே அவங்கள கூப்பிடு, இடம் இருக்கு வாமா.
வா, கதவு திறப்பா.
பரவாயில்ல, இவ்வளோ சத்தம் கலபலவாக கேட்டு கிடந்தது இல்லை, அதெல்லாம் கேட்கல.
நீ வச்சியா ஒன்று எடுத்து
சந்தோஷம்.
கௌரி அக்கா பாரு. ஆ
போ.
போகணும் சாயந்தரம்.
இந்த
வாங்கிட்டு போக சொல்லு. இந்தா இங்க குடுமா. அது உள்ள இருக்கு பாரு. இந்தா இதுல எடுத்து வை. அவங்க காப்பில கொடுத்துட்டியா? ஆமா, தட்டு வாங்கிட்டு.
பாரும்மா, இங்க பாரு. ஆ.
என்ன கேன் எடுத்திருக்காங்க அமராசுக்கு?
ஆள் கொண்டு எடுத்துங்கம்மா, எடுத்துங்கம்மா. அங்க உள்ள வச்சிருக்கல, அதையும் எடுத்துட்டு வந்து இருக்கிறவங்களுக்கு நீங்களும் வைங்கம்மா, நீங்களும் வைங்கம்மா, போங்கம்மா. இருமா இருமா.
ஆ, இங்க பாரு. ஆ.
எத்தனை பேரு?
வாங்கக்கா. எப்பா நல்லா நிமிந்து பாரு.
இருமா.
பார்க்கலாம். ம்.
7 பேர் வச்சிருக்காங்க.
இல்ல, கணக்கு பண்ணி தான் தட்டு வாங்குச்சு. காலைல நாங்க காலைல 3 பேர் வச்சாச்சு.
எத்தனை பேர்? அதான் 7 பேர்.
தட்டுலாம் கணக்கு பண்ணி தான்.
இந்த வரேன்.
அப்படியே காட்டி.
இங்க பாரு உஷா, இங்க பாரு. ம்.
நிமிந்து நிமிந்து நல்லா நிமிருமா.
என்னம்மா?
ஆ.
400 காசு கொடுத்தாங்க. கையில பிடிக்குது ஃபர்ஸ்ட் 4 தாள் இருக்கு.
சரி, ஓகே. தண்டல் காசு, தண்டல் கட்டுறது, தண்டல் காசு.
அம்மா அப்படியே அம்மா அங்க காப்பி குடிங்க.
பொட்டு மட்டும் வையா.
இப்படி பாரு ஆர்த்தி, என்ன பாரு. இப்ப மாட்டினியா?
அப்படியே பழக வேண்டியதுதான். இதுல என்ன இருக்கு?
யூடியூப்ல பார்க்க போறேன் இப்ப.
நான் அந்த இடத்துக்கு போனாக்கா பார்த்தோம்னா
பன்னீர் தெளி.
அவ்வளவுதான்.
தெளிச்சுட்டு அந்த அரிசி அள்ளி போடு.
எங்க ரேவதி அக்கா வந்தாங்களே?
அப்படியே தள்ள போட்டா.
அதுதான் ஒண்ணு.
சித்திர.
ஆ, அது அக்கா பாட்டி பொண்டாட்டி அங்கே கொடு.
குடு குடு குடு.
வச்சாச்சா? சரி, என்ன யாரு கொடுக்கறது பாரு.
எத்தனை நாளைக்கு எத்தனை பேர் கொடுக்குறாங்க?
சுகுணா மாமிக்கு ஒன்று வை.
யாருக்கா கொடுக்காம விட்டுருக்கீங்களா?
எத்தனை பேரு?
இந்தா, அவங்களுக்கு ஒன்று வச்சிரு.
ஒண்ணு ஒன்று வச்சு 9 பேர் ஆயிடும்.
ஒரு தட்டு அதையும் வச்சிரு அவங்களுக்கு.
ரெண்டு ஒருத்தர் வச்சுட்டா 9 ஆயிடும்.
சுகுணா.
ஆ, சீக்கிரம்.
தட்டு கொடுத்துட்டேன்.
போடா
ம்.
வேணாண்டா விடுறா.
புடிச்சு ஈத்தாடாத.
ஓகே.
இட்டுன்னு வரணும்.
இப்ப இழுத்து போனோம்ல, இட்டு போனோம்ல.
இப்ப இட்டுட்டு போகணும்ல பின்னாடி மேல.
ஆளை சுத்தலையா?
ஆளெல்லாம் வேணான்ட்டாரு. அதான் முதல்ல மூணு தடவை செஞ்சு.
அப்புறம் அதானா?
பொட்டு வை ரவுண்டு.
இரு இரு இரு. ஆ, பொட்டு வை, பொட்டு வை. ஆ, சந்தனம்லாம் தடவு
வை வை வை
நீ
தடவு தடவு.
வை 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 பாப்பா, எடுக்குமா எடுக்குமா.
தான் போ உதவுற.
ஆ, பொட்டு வை.
கையில தடவு இல்லையா? கையில தடவு.
ஆ, இப்படி பாரு.
அண்ணன் பொண்ணுக்கு வைக்கிறதுல
இங்கே பாருங்களேன்.
பாருங்க, பொண்ணுக்கு வந்து பெரிய அத்தை இவங்க.
வைய. அண்ணன் பொண்ணுக்கு வைக்கிறதுல
நல்லா நிமிர்ந்து நின்னு.
போட்டோ எடு சுகுணா நல்லா.
ஆ ஆ
இப்படி வரல, எப்படி வைக்கணும்டா?
வை வை வை.
ஒரு கை மேல அப்படி தூக்கி, அவ்வளவுதான்.
ஆ
அடுத்தது இருக்கு.
எல்லாம் பாவம். அடுத்தவமா நீதான் அடுத்த அத்தை.
ஆ சும்மா பொட்டு முட்டை வைப்பா நீ எடுத்து.
ஆ, நீ வை.
பொட்டு வரைக்கும் வையே.
பொட்டு முட்டை வை அத்திக்கு.
ஆ,
கரெக்டா வந்துருச்சு.
ஆ
ஓகே.
அண்ணம்மாவா ரெண்டு பேருக்கும் கொடுத்துரு.
ஆ கையை பிடிச்சி அரிசி அள்ளி போடுங்க.
நீ கையை பிடிச்சிக்கோ. கையை பிடிக்க, கையை பிடிச்சிக்கோ.
மூக்கை தொடங்கம்மா, மூக்கை தொடச்சிக்கம்மா.
அரிசி எல்லாருக்கும் எடுத்து கொடுங்கம்மா.
இந்த அரிசி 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 இருக்கு பாரு, அழகா அரிசி எடுத்து கொடு எல்லாருக்கும்.
அரிசியெல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அரிசி எடுத்து கொடு. எல்லாருக்கும் எடுத்து கொடு ஆசீர்வாதத்துக்கு.
எல்லாருக்கும் கொடுங்க. எடுத்து போய் நின்று போடுப்பா. போனாலும் பரவாயில்ல.
ம்.
கோயிலில் நலுங்கு வைப்பாங்க தான்.
வீட்டுங்க கைட்டாங்கல்ல.
கோயிலில் வைப்பாங்க, நாளுக்கு வைப்பாங்க. ஐயர் இல்லாத இங்கேயே முடிச்சாச்சு.
அவங்க ஆயாட்ட கொடுத்துட்டியா? ம், சரி, ஏந்திருமா.
ஏந்திருமா காய்ச்சலியா கையை பிடி.
கையை பிடி, கையை பிடிச்சி.
கையை பிடிச்சி.
துண்டை வாங்குமா. வந்து ஊந்து இங்க வா, ஏதல இப்படி இட்டுன்னு வா அப்படியே.
இப்படி நேரா இங்க வா, இல்லைன்னா இடம் இருக்க இடத்துல.
பொறுமையா பொறுமையா இரு. இப்படியே இட்டுன்னு வா.
ஆ, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இப்படியே வாடா, இப்படியே வாடா. இப்படியே வந்து இப்படி ஊந்து உட்கார.
பொம்பளை பிள்ளை பார்த்தா இவ்வளோ செய்யணுமோ?
பொறுமையா
ம் ம்
ஊந்து கும்பிடுமா.
வந்து அப்படியே அப்படியே
ம் ஊந்து கும்பிடுங்க.
பார்த்து ஊந்து கும்பிடு.
ஆ, ஊந்து கும்பிடுங்க.
விளக்கு பார்த்து போடுமா.
நல்லா இருக்கணும். 100 வயசு வரலும் 16 பெற்று பெருவாழ் வாழ்.
ஏந்திருமா. உள்ள இட்டுன்னு போ காயத்ரியா. உள்ள பிடிச்சி இட்டுன்னு போ.
வாங்க.
விளக்கெல்லாம் எடுத்து நடு வீட்டுல வைங்க சாமி ரூம்ல.
டீ சாப்பிட்டியா?
விளக்கு எடுத்து
சுந்தரியா சாமி ரூம்ல விளக்கு எடுத்து வைங்க.
சரி, எல்லாரும் அப்படியே அப்படியே. இவங்கள தான் போஸாக எடுக்கணும்.
தடு தடு தடு.
இவங்க தான், இவங்க தான். ஆ,
ஏன் விளக்கு எடுத்து வச்சுட்டு அது விளக்கு எடுத்து
அந்த பாப்பா
ஆ, பொண்ணுடைய அப்பா இவர் தான். ஆ, எங்க பொண்ணுடைய அம்மா எங்க?
சாப்பாடு ஏதாவது போடுறா.
பொண்ணுடைய பாட்டி, பொண்ணுடைய அம்மா.
நவீனா பால்
வா வா.
இவங்களும் பாட்டி, அப்பா பெத்த பாட்டி.
யாருக்கு நான் பால் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி, க்ளோஸ் பண்ணிடலாம்.
வாங்க.
என்னுடைய இல்லை இல்லை,
எங்கள் பொண்ணுக்கு அனுப்பிவிடுங்க சொன்னாங்க.
போய் வரேன்
உங்கள் நம்பர் எங்ககிட்ட கொடுங்க, யூடியூப்பில் போட்டுருவேன்.
அது நம்பர் இருந்தா தான்.
அப்போ நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம்.
தம்பி
எங்க பொண்ணுடைய அத்தைங்களா பாருங்கள். ஆ, பாருங்கள், வீடியோ பாருங்கள்.
உங்க செல்லு எங்க? உங்க செல்லு
மூக்கில் தொடச்சிக்கோ, தொடச்சிக்கோ.
கழுத்த பையன் தான் கையில.
அதை தொடச்சி விடுமா, தொடச்சிக்கோ. ம், சூப்பர். காமி. ம், கட் பண்ணிடலாமா? ஓகே. இவங்களுக்கு மஞ்சள் தண்ணி வந்து இன்னும் ஒரு ஜூன் மாதம் வைக்கிறாங்க. இப்போ சும்மா வீட்டுக்கு அழைச்சிக்கிறதுனால இவங்களுக்கு வந்து நலங்கு வச்சுருக்கோம். முடிஞ்சது.